கறி சாப்பிடாமல் இருப்பது மட்டுமல்ல நோன்பு, கண்ணீரோடு கடவுளிடம் திருவது நோன்பு. பொட்டு வைக்காமல் இருப்பது மட்டுமல்ல நோன்பு, பொறாமைப்படாமல் இருப்பது நோன்பு. குடிக்காமல் இருப்பது மட்டுமல்ல தவக்காலம், பிறர் பெயரை கெடுக்காமல் இருப்பது தவக்காலம். செருப்பு அணியாமல் நடப்பது மட்டுமல்ல தவக்காலம், செருக்குடன் வாழாமல் இருப்பது தவக்காலம். பூ வைக்காமல் இருப்பது மட்டுமல்ல நோன்பு, பிறரோடு சண்டை போடாமல் இருப்பதும் நோன்பு. மாலை போடுவது மட்டுமல்ல தவக்காலம், மனைவியோடு பகிர்ந்து வாழ்வதும் தவக்காலம். காவி அம்மா காவி அணிவது மட்டுமல்ல தவக்காலம், கணவரோடு இணைந்து வாழ்வதும் தவக்காலம். இறை இயேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களே, நான் படித்ததில் ஒரு சில கவிதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். வாழ்க்கையிலே பல வகையான வேலைகளோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சாலையில் பயணிக்கின்ற பொழுது மூன்று வகையான அடையாளங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. என்ன அந்த அடையாளம்? சிலுவ பாதையா? சிகப்பு, பச்சை, மஞ்சள். இந்த சிகப்பு, பச்சை, மஞ்சளுக்கு என்ன அடையாளங்கள், அர்த்தங்கள்? ம் அழகு, அவ்வளவுதான். நில், கவனி. அதுதான் தவக்காலமும் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய அழைப்பு. வாழ்க்கையிலே பல வகையான போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குழந்தையை படிக்க வைக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், கார் வாங்க வேண்டும், வாடகை கொடுக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டே இருக்கின்ற நம்மை பார்த்து ஒரு நிமிடம் நில் என தாயாம் திரு அவை அழைக்கிறது. ஏன் நிற்க வேண்டும்? நின்ற பிறகு சற்று பாருங்கள் உங்களுடைய ஆன்மாவை. உங்களுடைய ஆன்மா பாவக்கரை இல்லாமல் இருக்கிறதா? நில். எதை நம்முடைய வாழ்விலே நெக்ஸ்ட் கவனிக்க வேண்டும் என்பதை கூறுகிறது. பொதுவாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முதல் வாசகம் நற்செய்தி என்றால் நம்முடைய வாழ்விலே எப்படி முன்னேற வேண்டும் என்ற ஒரு பெரிய கவனிப்பை தருகிறது. நில், கவனி. கவனித்த பிறகு அந்த கவனத்திலே வாழ்வு மாறப்பட வேண்டும். அந்த வாழ்வு மாற வேண்டும் என்றால் தாயாம் திரு அவை ஒப்புரவு அருட்சாதனம் என்று ஒன்றை கொடுத்திருக்கிறது. அதன் மூலமாக வாழ்வில் நான் நன்றாக இருக்கிறேன், என் வண்டியை ஓட்டுகிறேன் என்று புறப்பட்டு செல் என்று அழைப்பை கொடுப்பதுதான் இந்த தவக்காலம். நில், எதற்காக நிற்க வேண்டும்? கவனி, எதை கவனிக்க வேண்டும்? புறப்படு, யாரை நோக்கி புறப்பட வேண்டும் என்ற அழைப்பை கொடுப்பது இந்த தவக்காலம். என்னுடைய ஸ்டைல்ல பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லி இருப்பேன், பிடி விடு கொடு. என்னங்க? பிடி விடு கொடு. சொல்லுங்க பார்க்கலாம். பிடி, எதை பிடிக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், எதை நாம் விட வேண்டும் என்றை கூறுவதுதான் இன்றைய மறையுரையினுடைய அடிப்படை. இந்த தவக்காலத்தில் பார்த்தோம் என்றால் இந்த நாற்பது நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த நாற்பது நாட்கள்? ஏதோ சொல்லிக்கிறாங்க சாமி, நாற்பது நாள், எனக்கு வயது அறுபது ஆகுது, அறுபது வருஷமா இந்த நாற்பது நாள் தான். ஏன் ஏன் இந்த நாற்பது நாள் நான் கேள்வி கேட்டேன்? சாப்பிட்டியான்னு தான் நான் கேள்வி கேட்டேன், என்ன சாப்பிட்டேன்னு நான் கேட்கவே இல்லை. ஏன் இந்த நாற்பது நாட்கள்? எடுங்க பார்க்கலாம். தொடக்க நூல் ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். தொடக்க நூல் ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இருக்கா? பைபிள் இருக்கா? முதல்ல நான் சொல்றேன், வாழ்க்கையில் நோன்பு இருக்க வேண்டுமானால் முதல் நோன்பு என்ன தெரியுமா? என்னது என்னது? பைபிளை எத்துன்னு வாங்க. நான் நோன்பு இருக்கிறேன் நோன்பு இருக்கிறேன் இல்லைங்க, பைபிளை கையில தூக்கின்னு வா. கோயிலுக்கு வரமாவது கல்யாணத்துக்கு போகும்போது எடுத்துட்டு போவோம் நம்ம பைபிள் எல்லாம் வலிக்குது. ம் படிக்குமா? நாற்பது நாள் வந்துருச்சா? அடுத்து பாருங்க, எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சும்மாலாம் இல்லைங்க, தாயாம் திருஅவை ஒவ்வொரு எழுத்திற்கும் அவ்வளவு அர்த்தங்கள், ஒரு பத்து வசனம் கிட்ட இருக்குது. ஏன் இந்த நாற்பது நாட்கள் என்று படிங்க பார்க்கலாம். யாருக்கு தமிழே தெரியாதா? சத்தமா. இப்பாலை நிலத்தில் நாற்பது ஆண்டுகள் அவர்களை வந்துச்சா? நாற்பது. நீங்க பைபிள் எத்தனை வர மாட்டீங்க, என்ன பண்றது, நானும் மாறிட்டேன். விடுதலை பயணம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பட்டா பதினெட்டாவது வசனம்.
மோசே மேகத்தின் இடையே புகுந்து மலை மேல் ஏறிச் சென்றார்.
ம்
மோசே மலையில் நாற்பது பகலும் நாற்பது இரவும் தங்கியிருந்தார்.
எசேக்கியேல் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். பைபிள் இருக்கு என்ன பத்தியா?
இதை நீ செய்தபின் மீண்டும் உன் வலப்பக்கமாய்
ம் ம் நாற்பது நாட்களுக்காக சுமக்க வேண்டும். அடுத்து மத்தேயு நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு, இயேசு நாற்பது நாட்கள். பாத்தீங்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த நாற்பது நாட்கள் என்பது ஒரு சாதாரணமானதல்ல. தாயாம் திருஅவை அந்த அளவு விவிலியத்தினுடைய அடிப்படையிலே இந்த நாற்பது நாட்களை அமைத்திருக்கிறது. இந்த நாற்பது நாட்கள் ஆண்டவரோடு நம்மை இணைக்கின்ற வகையிலே நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்து வருவோம், திருவருகை காலம் என்றால் என்ன? நான் கேட்கிற கேள்வி கரெக்டா போய் சொல்லுங்க பார்க்கலாம். திருவருகை காலம் என்றால் என்ன? நான் அந்த திருவருகை காலத்துல சொன்னேன். சூப்பர்மா, ப்ளூ கலர்மா, கரெக்டுமா. ஆண்டவர் நம்மை தேடி வருவது திருவருகை காலம். அப்ப தவக்காலம்னா அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. நாம் ஆண்டவரை தேடி செல்கின்ற காலம் இந்த தவக்காலம். இந்த தவக்காலத்திலே நான் உங்களுக்கு சொன்னது போல மூன்று சொன்னேன். என்னது? இந்த மூன்றையும் நாம் சற்று விவிலியத்தினுடைய அடிப்படையிலே பார்ப்போம்.
விடுகொடு.
முதலிலே அழகாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த வசனம் புதன்கிழமையிலிருந்து இன்று வரை இந்த முதல் வாசகம்லாம் படிச்சீங்கன்னா அப்படியே நாக்கையும் இதயத்தையும் கிழிச்சிருக்கணும். கிழிச்சுதா? படிச்சீங்களா? முதல் வாசகம்லாம் கேட்டீங்களா? விபூதி புதனிலிருந்து இன்று வரை அந்த முதல் வாசகம் பார்த்தீங்கன்னா பிரசங்கத்துக்கு நீங்க வேணவே வேணாம், பிரசங்கமே வைக்க வேணாம், பால் தினகரன் ஃபாதருக்கு லீவ் விட்டுறலாம். அந்த அளவு அவ்வளவு ஆழமான வார்த்தைகளுங்க. நோன்பை பற்றி அவ்வளவு தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். நோன்பு என்றால் என்ன? ஃபாஸ்டிங் நீங்கள் ஆங்கிலத்தில் சொன்னீங்க. நோன்பு என்றால் என்ன? பாரு, நாற்பது நாள் கேட்டேன், தெரியல. நோன்பு என்றால் என்ன? எடுங்க பார்க்கலாம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம். கடவுள் எதிர்பார்க்கிற நோன்புக்கும் நாம் செய்கிற நோன்புக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது படிமா.
ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது?
ம்
ஒருவன் நாணலைப் போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு?
புரியுதா? அன்று சாக்கு உடை, நாம் எல்லாம் காவி உடை போட்டுங்க, அண்டர்லைன் பண்ணிக்கங்க. அடுத்து
இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கின்றீர்கள்?
ம்
கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும்
கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணைகளை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைத்தது அன்றோ நான் தேர்ந்து கொள்கின்ற நோன்பு.
நுகத்தின்
எவ்வளவு அழகா ஆறாவது வசனம் பாருங்களேன். கடவுள் எதிர்பார்க்கிற நோன்பு நாம் எல்லாம் எதிர்பார்க்கிறோமே, மீன் சாப்பிடல, கறி சாப்பிடல, முட்டை சாப்பிடல, உண்மையான நோன்பு பாருங்க, கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணைகளை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு கொடுப்பதும் அன்றோ நான் எதிர்பார்க்கிற நோன்பு. ஏழாவது வசனம் இன்னும் அருமையா இருக்கு பாருங்களேன். பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும். முடியுமா? முடியுமாமா? முடியுமா? உண்மையை சொல்லுங்க. நான் கூட தான் சொல்றேன், தங்க இடம் இல்லாம ஏமா ரோட்ல பத்துறீங்க எல்லாம் என் ரூம்ல வந்து பத்துக்கணும் என்ன சொல்லுவார் என் பங்கு சாமியார்? நீ முதல்ல பொட்டி எத்தனை வீட்டுக்கு போடான்றார். ஆனால் இருப்பதை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள சில காரியங்கள் நம்மால் முடியுமே. ரெண்டு வேளை கட்டிட்டு ஃபாஸ்டிங்னு காலையில சாப்பிடாதவங்களாம் கை தூக்க வேணாம், வேணாம் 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 வேணாம். அந்த ரெண்டு இட்லியும் கெட்டி சட்னியும் வடையும் என்ன பண்ணீங்க? மிச்சம் அவ்வளோதானே. காலையில் நம்ம சாப்பிடல, நிறைய பேர் சாப்பிடல, உண்மைதானே? எல்லாரும் முகம் வாடி இருக்கு பாருங்க. அந்த கெட்டி சட்னியும் இட்லியும் வடையும் எங்க? புரியுதா? அதை சேமித்து வைத்து ஏழைகளுக்கு கொடுத்தீர்கள் என்றால் கடவுள் எதிர்பார்க்கிற நோன்பு. இணைச்சட்டம் முப்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். விவிலியத்தினுடைய அடிப்படையிலே மறையுரை சொல்றேன், என் கதையெல்லாம் உடல. இதோ பார், என்னங்க எனக்கு வர வர குண்டா இருக்குன்னா கண்ணு தெரிய மாட்டுதுங்க. ஆ,
வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன்.
நல்லா கவனிக்கணும். என்ன கொடுக்கிறார் கடவுள்? ரெண்டு கையிலையும் தேனையும் கொடுத்திருக்கிறார், விஷத்தையும் கொடுத்திருக்கிறார்.
வாழ்வை
தேனா விஷமா?
தேன்.
என்னது? ஆனால் தேனை நாம் தேர்ந்தெடுப்பதில்லை, விஷத்தை குடிச்சு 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 விஷத்தை கக்கினே இருக்கிறோம். பல நேரங்களிலே நம்முடைய வாழ்விலே ஜே அதிகமாக இருக்கிறது, ஏ அதிகமாக இருக்கிறது. என்ன அந்த ஜே? ஆ, ஜலசி. ஏ அதிகமாக இருக்கிறது, என்னது அது? சொல்லுமா சத்தமா, வெரி குட்டுமா, ஆங்கர்மா, மூக்கு மேல கோபம் வருதேமா. அப்ப என்னம்மா பாஸ்டிங்கு? வந்தேன் பத்தியா, எங்க பங்கு சாமியார் வந்தா இவ்வளவு அழகா பிரசங்கம் முடிப்பார். இவன் வந்தா ஜவ்வு முட்டாய் மாதிரி இழுப்பான், மூக்கு மேல கோபம் வருதே. நான் சொல்றதா, இந்த எஸ்ஓ ஆர் ஆர் ஒய்க்கு மதிப்பே இல்லைங்க. சாரி நான் சாப்பிட்ற பூரின்னு போயிடுறோங்க. என்னங்க சாரி நான் சாப்பிட்ற பூரி, பூரியை உடைச்சு பார்த்தா ஒன்றும் இல்லை, நம்ம சாரிலையும் ஒன்றும் இல்லை. செய்யறதெல்லாம் பேசுறது, சரி எல்லாத்தையும் செஞ்சு விட்டு சாரி சாமி மன்னிச்சுக்கோ.
உன் சாரியை குப்பையில் போட. அதான் சொன்னேன், சாரி பல நேரங்களிலே நம்முடைய வாழ்விலே பூரியாகவே இருக்கிறது. பூரி உப்பி ஒன்றும் இல்லையோ, அதே போல் நம்ம சாரியில மதிப்பே கிடையாது. யோசித்து பாருங்கள். அதுதான் நோன்பு. மத்தேயு நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அதன் பின் இயேசு
அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்துச் செல்லப்பட்டார்.
ம் அப்ப ஆண்டவர் எவ்வாறு பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டாரோ அதே போல நாமும் பரிசுத்த ஆவியினால் இந்த நாற்பது நாட்கள் ஆண்டவரோடு பயணிக்க அழைத்து வரப்பட்டிருக்கிறோம். Praise the Lord.
Praise the Lord.
சந்தோஷமா இருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord.
Praise the Lord.
கடுப்பா இருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. இருக்கு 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 ரெண்டு மூணு பேர் இருக்கு நம்மளுக்கு. மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம்.
இவ்வகை பேய் இ- இறைவேண்டலினாலும் நோன் நோன்பினாலுமேயன்றி பேய்.
இவ்வகை என்னங்க பேய் இருக்கா? பேய் இருக்கா? தவக்காலத்துல சொல்றேன், பேய் இருக்கா? தவக்காலத்துல இந்த பேய் இருக்கா? அங்க இருக்கா? மூஞ்ச போய் பாருங்க கண்ணாடில. கோவம்னு ஒரு பேய், பொறாமன்னு ஒரு பேய், பத்தியாடி அந்த பேச்சு இருக்கும் பாருங்க. மற்றவங்களை பத்தி குறை சொல்ற வாய், அண்டா வாய், நார்ன வாய், சும்மாவே இருக்காது. உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? சிக்கன் ஸ்மெல் வருது. சிக்கன் ஸ்மெல் வந்தானா மட்டன் ஸ்மெல் வந்தானா நீ தானே தவம் இருக்கிற. ஏன்னா நான் தின்னல மற்றவனு தின்னக்கூடாது. தவம் இருக்கிறது யாரு? உன் அக்கறையில கொல்லி வைக்க. ஏன் நான் மீட்புக்காக நான் உழைக்க போறேன், நீ உன் மீட்புக்காக நீங்க உழைக்கணும். மீன் கடைக்கு போகும்போது இப்படியே பாக்குறது, நம்ம ஆள் எவனா நிக்கிறானான்ட்டு. என்னடி மீன் வாங்குற போல இருக்கு சத்தமா. அவன் மீன் வாங்கினா கறி வாங்கினா உனக்கு என்ன? இங்க வரும்போது கூடைய கையில் எடுத்துன்னு வராங்க நிறைய பேர். ஏன்? ஞாயிற்றுக்கிழமை முடிச்சு போகும்போது கறி வாங்கின்னு போகணுமா? அதையும் பார்க்கறது நம்ம தெரியுதா? அதை தான் சொல்றாரு, உங்களுடைய இறை வேண்டுதல் நோன்பு எல்லாம் நல்லா இருக்கணும். மற்றவங்க நோன்பு இருக்கிறாங்களா உங்க பார்வையில தேவையில்லை. மத்தேயு முடிஞ்சிச்சா பதினேழு இருபத்தொன்னு. அதுதான் நாம் இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், நோன்பு எல்லோரும் இருந்தார்கள். ஒன்று சாமுவேல் முப்பத்தி ஒன்று பதிமூன்றிலே பார்க்கின்றோம், இறந்தவர்களுக்காக நோன்பு இருந்தார்கள், இறந்தவர்களுடைய உடலை வைத்து நோன்பிருந்தார்கள். தாவீது தன்னுடைய பிள்ளைகளுக்காக நோன்பிருந்தார். யூதர்கள் துக்க நேரத்திலே நோன்பிருந்தார்கள். எஸ்தர்கள் யூதர்களுடைய மனமாற்றத்திற்காக மீட்புக்காக நோன்பிருந்தார். இப்படி இவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் சொன்னால் ஒரு நாள் தியானம் போயிடும். அந்த அளவு நோன்புக்கு முக்கியத்துவம் நாம் நம்முடைய எந்த அளவு நோன்புக்கு முக்கியத்துவம் தருகிறோம் என யோசித்து பார்ப்போம். ஒன்று முடிஞ்சிச்சு நோன்பு. விடு பிடி. என்ன பிடி? என்ன பிடி? என்ன போல நல்ல பிரசங்கம் வச்சா அதை பிடி. இந்த காதலை வாங்கி அப்பாடி இங்கிருந்து போறதுக்குள்ளே கை சுட்டு போயிருது. சாமி என்னம்மா பிரசங்கம் வச்ச சாமி சூப்பர். என்னம்மா பிரசங்கம் வச்ச?
ஏதோ சொன்ன சாமி, சரி சரி அடுத்தது சொல்லிட்டா அதான் சொல்வாரு. விதைப்பது எல்லாம் பல நேரங்களிலே உள்ளங்களில் விதைப்பது கிடையாது, பாறைகளிலும் வழியோரங்களிலும் விதைக்கப்பட்ட விதைகளாக இறைவார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் அந்த இறைவார்த்தை நம்முடைய வாழ்வில ஒர்க் ஆறதில்லை. அதை பிடிங்க, இறை வார்த்தையை பிடிங்கள். ரெண்டாவது, ஆண்டவரை சிக்கென பிடித்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஆண்டவர் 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 இயேசு என்று இருந்து கொண்டே இருங்கள். நல்ல காரியங்களை பிடித்துக் கொள்ளுங்கள், நற்செயல்களை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கட்டும், அதை பிடித்துக் கொள்ளுங்கள். நல்ல உள்ளங்களை பிடித்துக் கொள்ளுங்கள், நல்ல உறவுகளை பிடித்துக் கொள்ளுங்கள். நம்மோடு அன்பை பகிர்ந்து கொள்கிறார்களே அவர்களை பிடித்துக் கொள்ளுங்கள். அதுதான் உண்மையானது. அதுக்கடுத்து என்ன? கொடு, தர்மம் இருக்குதா? நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிறவன் ஆண்டவருக்கு கடன் கொடுக்குறாங்க. ஏங்க எல்லாருக்கும் கடன் கொடுத்துருப்பீங்க, வட்டி கொடுக்குறீங்களா, கடன் கொடுக்குறீங்களா? கொடுத்துக்கிற. ஆனா கடவுளுக்கு கடன் கொடுக்கிற வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது பாருங்களேன். ஏழைகளுக்கு இறங்கி உதவுகிறவன் ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிறான். லூக்கா இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாலிலே படிக்கின்றோம், ஏழையினுடைய கைம்பினுடைய காணிக்கை. லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து சக்கேயு படிக்கிற என்ன சொல்றார் சக்கேயு? அதுக்கு அடுத்து ஒண்ணு சொன்னார், அதை பத்தி சொல்றீங்களா? வாயில வருதா பாரு. இருப்பதில் இருப்பதில் பா. யோவான் ஆறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்திலே படிக்கின்றோம், சிறுவன் அது இருப்பதிலிருந்து அந்த ஐந்து அப்பங்களை கொடுக்கிறான். ஆக நம்முடைய வாழ்விலே முதலில் எதை பிடிக்க வேண்டும், எதை விட வேண்டும், எதை நாம் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வோம். கடைசியா ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன், அந்த டிப்ஸை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுடைய வாழ்விலே. முதல்ல என்ன உணவு போட்டிருக்கு பாருங்க, படிங்க பார்க்கலாம். துரித உணவு மற்றும் போதைப் பொருட்களை தவிர்த்து உங்கள் உடலை பேணி காத்தல். இந்த துரித உணவு என்பது உங்கள் உடல், என்ன என்ன பார்த்து சிரிக்காதீங்க, உண்மை அதுதான். எல்லாம் fast food, we are all in the fast food. வீட்டில் சாம்பாரை சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி பத்து நாளாக சாப்பிட்றது பாருங்க, சொல்லிருக்காங்களா? துரித உணவு மற்றும் போதைப் பொருட்களை நம்மளாம் இல்லை, போதை பொருட்கள் பயன்படுத்துறவங்க நம்மளாம் கிடையாது இல்லையா? ஒரு அடுத்து தினசரி ஜப நடைப்பயணம். இந்த பங்கிலே நான் வந்து கத்துட்டதுங்க. பல நபர்கள் வீடுகளில் இருந்து நடைப்பயணமாக ஆண்டவரை நோக்கி வருகிறீர்கள். ரொம்ப சந்தோஷம். அதை கேட்கும் போது முத முதல்ல இந்த முப்பத்தி ஐந்து வருடத்தில் நான் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு தான் முத முறையாக கேட்டிருப்பேன் இந்த தினசரி ஜப நடைப்பயணம். வாழ்த்துக்கள், சந்தோஷம். ஆனால் அந்த நடைப்பயணம் வாக்கிங்கா, சுகர் குறைக்கிறதுக்கா, கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கா?
ஜெபம் பண்றதுக்கா அப்படின்னா சந்தோஷம். அதுதான் தினசரி ஜெப நடைப்பயணம். அடுத்து தினசரி ஒரு மணி நேரம் கைபேசிக்கு ஓய்வு செய்யலாமா? முடியுமா முடியாதா? முடியாதே. பாத்ரூம்லையும் தூக்கின்னு போறோமே. ஆ சொல்லுடி, டைம் வேஸ்ட் ஆயிடுமா. தினசரி இதுதாங்க பெரிய நோன்பு நம்ம வாழ்க்கையில. இது இப்போ செய்யலாமா? முடியுமா? ஒரு மணி நேரம் ஓரமா வை வச்சிருக்கிறேன் ஃபாதர், ஒரு மணி நேரம். எப்பம்மா நீ பூச வைக்கிற சமையல்லாம் சாமி? அது இல்லைங்க, வாழ்க்கையில் அப்படியே வச்சிருக்கணும். ஒரு மணி நேரம் தொலைக்காட்சிக்கு ஓய்வு விடுங்க, ஒரு மணி நேரம் சீரியலுக்கு ஓய்வு விடுங்க, ஒரு நேரம் பாக்கியலட்சுமிக்கு ஓய்வு விடுங்க, ஒரு மணி நேரம் பிக் பாஸ்க்கு ஓய்வு விடுங்க. எல்லாத்துக்கும் ஓய்வு விட்டு என்ன பண்ணுங்க? அமைதியாக உக்காருங்க. அமைதியாக உட்காந்தாவே போதும், ஆண்டவர் ஆசீர்வாதம். அடுத்து தினசரி ஒரு வேளையாவது என்னங்க குடும்பமாக அமர்ந்து உணவு உண்பது செய்யறோமா? செஞ்சீங்கன்னா சந்தோஷம், செய்யலைன்னா முயற்சி செய்யுங்கள். அடுத்து தினசரி முதியோர்கள் நோயாளிகளுடன் பத்து நிமிஷம். நானே நோயாளி தான் சாமி, எனக்கே யாரும் இல்லைன்றீங்களா? கவலைப்படாதீங்க, என்கிட்ட வாங்க, பத்து நிமிஷம் நான் பேசுறேன். யார் ஒருவர் தேவையில் இருக்கிறாரோ, யார் ஒருவர் உங்களிடம் பேச விரும்புகிறாரோ பேசுங்க. அவங்கள்ட்ட நின்று பேசுங்க. நீங்க பேசாதீங்க, அவங்க பேசுறதை கேள். சாந்தியம்மா அவங்க பேசுறதை கேட்கணும். என்ன பண்றது, பல நேரங்கள்ல நம்ம பேசுறோம், நம்ம போய் உடல் நம்ம உடல் குறைந்தவர்கள் சிறப்பாக நோயாளிகள்கிட்ட போய் என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் உன்னோடு இருக்கிற, நீ பாவம் செஞ்சுட்ட, அதனால தான் நீ நாசமா போயிட்ட, உன் குடும்பம் நாசமா போயிடுச்சு, உன் கால் விளங்காம போயிடுச்சு. இதை கேட்டாங்களா? ஆறுதலாக நல்ல வார்த்தைங்க, கவலைப்படாதீங்க, நல்லா நடப்புங்க, அதை செய்யுங்க. அடுத்து தினமும் புக்கு படிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது இறை வார்த்தையை படியுங்கள், அப்பொழுது ஆசீர்வாதமாக இருப்போம். ஆக இந்த தவக்காலத்திலே பிடியுங்கள், விடுங்கள், கொடுங்கள், நில், கவனி, புறப்படு. இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.